Pan card 2.0. PAN கார்டுகள் முழுவதுமாக டிஜிட்டல் மயமாக்கப்பட உள்ளது. பேன் 2.0 என்ற அதிநவீன வசதி கொண்ட பேன் கார்டுகளை வழங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. பேன் கார்டுகளை பொறுத்தவரை ஒவ்வொரு குடிமகனுக்கும் தவிர்க்க முடியாத ஆவணமாக இருக்கிறது. வரி ஏய்ப்புகளை தடுப்பதில் பேன் கார்டுகள் முக்கிய பங்காற்றி வருகின்றன. இந்த நிலையில் பேன் 2.0 என்ற அதிநவீன வசதி கொண்ட பேன் கார்டு வழங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்த அதிநவீன வசதி கொண்ட பேன் 2.0 என்ற அறிமுகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவித்திருக்கிறது. பேன் 2.0வின் அமைச்சரின் விளக்கம். தொடர்ந்து அமைச்சர் பேசும்போது, இந்த புதிய பேன் கார்டு வழங்கினால் பழைய பேன் கார்டு செல்லுபடி ஆகாதா என்று பலரும் சந்தேகம் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய பேன் எண் மாறாததால் அதை பற்றி கவலை அடைய தேவையில்லை என்றும், தற்போது உள்ள பேன் கார்டுகளில் உள்ள எண்களுக்கு பதிலாக QR கோடுடன் புதிய கார்டு இலவசமாக வழங்கப்படும் என்றும் மத்திய அமைச்சர் விளக்கம் தந்துள்ளார். இந்த புதிய நடைமுறை மூலம் வரி செலுத்துவோருக்கு சேவைகள் வேகமாக கிடைக்கும். இது முழுக்க முழுக்க டிஜிட்டல் முறையில் இருக்கும் என்பதால் இதற்கு செலவுகள் குறையும். மேலும் பேன் வேலிடேஷன் சர்வீஸையும் இது எளிதாக்க செய்யும் என்று நம்பப்படுகிறது. அதனால் பேன் கார்டு வைத்திருப்பவர்கள் புதிய கார்டுகளுக்கு விண்ணப்பிக்க தேவையில்லை. QR கோடுடன் கூடிய பேன் கார்டு தேவைப்படுவோர் மட்டும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இது இலவசமாகவே வழங்கப்படும். எனவே இதனை செயல்படுத்துவதற்கு ரூபாய் 1435 கோடி செலவிட மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அத்துடன் பழைய பேன் கார்டுகளை மேம்படுத்தி டிஜிட்டலாக நவீன பேன் கார்டு பயனாளருக்கு வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அதிரடியாக அறிவித்துள்ளார். இந்த பேன் கார்டு 2.0 பற்றி அமைச்சர் சொல்லும்போது, காகிதமின்றி முழுவதுமாக ஆன்லைனில் பிரத்யேக இணையதளம் வாயிலாக இதனை செயல்படுத்த உள்ளோம். பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்கு ஒருங்கிணைந்த மயமாக இது இருக்கும் என்று தெரிவித்துள்ளார்.